வணக்கம். MVM builders மூலமாக எங்களிடம் வீடுகள் கட்டியவர்கள் அனைவரும் மிக்க மகிழ்ச்சியுடன் மிக்க சந்தோஷத்துடனும் இந்த மாதிரி வடிவமைப்போட குறித்த நாளில் நீங்கள் வீடு கட்டி தந்திருக்கிறீங்க அப்படின்னு எங்களுக்கு நிறையா எங்ககிட்ட வந்து சந்தோஷப்படுறாங்க. இது போன்று உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் மிக அற்புதமான வடிவமைப்புடன் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி ஆர்கிடெக்சரல் அமைப்புடன் குறித்த நேரத்தில் நாங்கள் வீடுகள் கட்டி தந்துட்டுருக்குறோம். உங்களுடைய உறவினர்களுக்கு சொல்லுங்கள், MVM பில்டர்ஸை அணுகுங்க. எங்களுடைய ஆஃபீஸ் Salem அஸ்தம்பட்டியிலேருந்து ஏற்காடு அடிவாரம் போகிற வழியில் சிட்டி மெடிக்கலுக்கு ஆப்போசிட்டில் MVM builders office இருக்குது. எங்களுடைய ஆஃபீஸை தொடர்பு கொள்ளுங்க. என்ஜினியர் மோகன் அவர்கள் சிறந்த முறையில் வீடு கட்டி கொடுத்துட்ருக்காரு. உங்களுடைய designing, elevation, 2D 3D plan, interior எல்லா விதமான வேலைகளும் பண்ணித்தராங்க. எங்களை ஒரு முறை உங்கள் வீடு கட்டணுன்னா எங்கள் ஆஃபீஸில் வந்து எங்களை சந்திங்க. உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். எங்களுடைய MVM builders மூலமாக மிக சிறப்பான முறையில் வீடு கட்டி கொடுத்துட்ருக்குறோம். எங்ககிட்ட வீடு கட்டினா எல்லாருக்கும் தெரியும் நாங்கள் எவ்வளவு சிறப்பான முறையில் குறித்த நேரத்தில் எப்படி வீடு கட்டித்தரோங்கிறது. எங்களுடைய முக்கிய நோக்கமே நாங்கள் கட்டி கொடுக்குற எல்லா வீடுகளுமே தரம், அந்த தரத்தை தான் நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம். எக்காரணங்களும் எங்களோட தரத்தில் காம்ப்ரமைசன் பண்ணவே மாட்டோம். இது எங்களுடைய நிறுவனத்தில் நம்பிக்கை, நாணயம், நேர்மைக்காகவே இவ்வளோ சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா காலத்திற்கும் ஒரு வீடுங்கிறது ஒரு கனவு, ஒரு கனவு இல்லத்தை கட்டி கொடுக்கறதுங்கிறது அவங்களுக்கு அந்த வீட்டை அவங்களுடைய வாழ்நாளில் நம்மளை எப்பயும் நினச்சிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு வீடை மிக சிறப்பான முறையில் நாங்கள் கட்டி கொடுத்துட்ருக்குறோம். அனைவரும் Salem MVM பில்டர்ஸை அணுகுங்க. என்ஜினியர் மோகன் அவருடைய நம்பர் பாருங்கள், வீடியோவில் போட்டிருக்கோம், தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு மிக சிறந்த முறையில் வீடுகளை கட்டி கொடுத்துட்ருக்குறோம். நாங்கள் ஏற்கனவே கட்டி கொடுத்த வீடுகளை வந்து கூட நீங்கள் பார்வையிடுங்க. நன்றி, வணக்கம். உங்களுடைய பேராதரவை என்னைக்கு எங்களுக்கு வழங்க வேண்டும். MVM builders, Salem, Gorimedu. நன்றி, வணக்கம்.